இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது colon cancer. So colon cancer வந்து ஒரு க்யூரபிளா டாக்டர்? கோலான் கேன்சர் பார்த்தீங்கன்னா it is one of the most treatable cancer. மலக்குடல் புற்றுநோய்ங்கிறது குணமாக்கக்கூடிய நோய்களில் ஒன்று. ஸோ பட் இது எப்படி நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் அப்போ சூஸ் பண்ணிக்கிறது? ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாக்க இந்த கேன்சரை வந்து பொதுவாக வந்து இந்த பாலிப் போன்ற சின்ன சதைகள் உருவாகி அதிலிருந்து கட்டியாக மாறி வளர்கிறது. ஸோ இது ஜெனட்டிக் லிங்க்டாக இருக்கலாம், சிலருக்கு ஸ்பொராடிக்காக வரலாம். இந்த மாதிரி மாற்றங்கள்னால தான் இந்த புற்றுநோய் ஏற்படுகிறது. ஸோ இதில் most important thing is to identify the disease earlier. So ஆரம்ப நிலையிலே இதை வந்து நம்ம கண்டறியது தான் இதுக்கு பிரிவு. ஸோ ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 இருக்கிறவங்களுக்கு இந்த கேன்சர்லேருந்து டோட்டலாக க்யூர் ஆகி முழு ஒரு லாங் டேர்ம் லைஃப் அவங்க நார்மல் இது மாதிரி வாழ்கிறதுக்கு அவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எனவே ஏர்லி செக்கப், ஆரம்ப அறிகுறிகளை வந்து நீங்கள் வந்து உதாசீனப்படுத்தாமல் நேரமே வந்து செக்கப் பண்ணிக்கோங்க. நேரமே ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக இதுலேருந்து க்யூர் ஆகி வெளியே வந்துடலாம்.